முன்னமே நம்ம ஆளுகளில் சாதி இனம் குலம்ன்றதான் தெரியுமா தவிர மச்சன மாமன்றதே தெரியாது. அப்படி இருக்க காலத்தில் வடமலை புன்னத்தேவரும் திருமலை சுந்தத்தை எல்லாரும் சேர்ந்து திடீர்னு கூட்டம் போட்டு கூப்பிட்டு, வாங்கப்பா இன்னாருக்கு இன்னார் சாமி, இன்னாரு இன்னாரு மச்சன மாமன் அப்படின்னு 8 நாளாக பிரிக்கணும்னு உட்காந்து பேசும்போது திடிய தூங்கன் பல்லா கொச்சாத்தேவன் முதல குளம், வடமலை சுந்தத்தேவன், திருமலை புன்னத்தேவன் 4 பேரும் கள்ள சமுதாயத்துக்கே முந்தின பெரியவர்கள். அந்த திருமலை புன்னத்தேவர் என்னண்டா முதநாடு தெரிய, ரெண்டாவது வேளாந்தூர், மூணாவது புத்தூர், நாலாவது கருமாத்தூர், அஞ்சாவது பாப்பாவட்டி, ஆறாவது கொக்களம், ஏழாவது வேப்பனூத்து, எட்டாவது தும்மக்கொண்டு, 8 நாடாக பிரித்து இதுக்கு உகக்கிராமங்கள் விக்கிரமங்கலம் 1, நாட்டாமங்கலம் 2, அய்யனாகுளம் 3, தாராப்பட்டி 4, பன்னியான் 5, மேலக்கால் 6, காடிவெட்டி 7, கொடிக்களம் 8, வாரூரணி 9, பெருங்க அள்ளிகுண்டம் 10, மானுத்து 11, 12 பெருங்காநல்லூர், 13 காலப்புமுட்டி, 14 பூதலப்புரம், 15 மதிப்புணர், 16 சாத்துக்குடி, 17 புங்கங்குளம், 18 சாக்கிலொட்டி, 19 தோப்பூர், 20 மேலாடு செட்டிக்குளம், 21 கப்பலூர், 22 வடிவேற்கரை, 23 விளாச்சேரி, 24வது சூடாபுளியங்குளம் என்று பிரித்து நம்ம சமுதாயத்துக்கு வழிகாட்டி கொடுத்தவர் அந்த திருமலை புன்னத்தேவர், வடமலை சுந்தத்தேவர், திடிய தூங்கத்தேவர், முதலக்குளம் பல்லா கொச்சாத்தேவர் 4 பேர் தான் நம்மளுடைய தலைமுறைக்கு முதல் தத்துவத்தை கண்டு ஆளுகளுக்கு ஆதிக்கம் படைத்து தேவருடைய சமுதாயத்தை சிறுக சிறு உருவாக்கி நம்மளை நல்லாட்டி வச்சவங்க அவங்க 4 பேர் தான்.